உங்களுக்கு தனியாக travel பண்ண பிடிக்குமா? நான் எப்பயுமே போனோடனே ஜூஸ் எடுப்பேங்க. ஜூஸ் இல்லை மில்க் ஷேக் வாங்குவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து கேம்பா வாங்கியிருக்கேன். கேம்பா வாங்கிட்டு அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். வீடியோ எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஆரஞ்சு கலர் குர்குரே தான் எப்பயுமே வாங்குவேன். ஆரஞ்சு கலர் குர்குரே வாங்குவேன். ப்ளூ கலர் லேஸு இல்லைனா ரெட் கலர் லேஸ் தான் வாங்குவேன். ஆரஞ்சு கலர் குர்குரே ஒன்று, ப்ளூ கலர் லேஸ் ஒன்று வாங்கிட்டு கேம்பை வாங்கிட்டு கிளம்பிட்டேன். அவ்வளோதான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வாட்டர் பாட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன் பார்த்தீங்களா, அந்த 10 ரூபா வாட்டர் பாட்டில் அதுதான். அந்த 10 ரூபா வாட்டர் பாட்டிலை போயிட்டு ஆக்டிவ் பண்ணிவிட்டு 10 ரூபா பே பண்ணி வாங்கியாச்சு. பஸ்ஸு தான், பஸ்ஸு எஸ்இடிசி தான் போகலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருந்தேன். தேடி பார்த்தேன், அந்த பஸ்ஸு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி எப்பயும் ஃப்ரீயாக தான் இருக்கும். மற்ற ஃபெஸ்டிவல் டைமில் தான் ரொம்ப கூட்டமாக இருக்கும். நானும் போயிட்டு பஸ்ஸில் ஏறி உக்காந்துட்டேன். பஸ்ஸில் ஒரு ஜன்னல் சீட்டு கிடைக்கிறது ஒரு பெரிய லக்கு தான். என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு லக்கு தான்ப்பா. உங்களுக்கு அந்த மாதிரி லக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி தனியாக ஊருக்கு போகலாம் பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் எந்த ஊருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். இந்த வியூ எப்படி இருக்குல்ல, பயங்கரமாக இருக்குல்ல.